தெரிவித்துக் கொண்டு, இந்த வங்கி என்பது சேலத்திலிருந்து இன்றைக்கு பிரிக்கப்பட்டு புதிதாக இது தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சென்ற ஆண்டுதான் இதற்கு அரசு ஆணை வெளியிட்டார்கள், இந்த வங்கியை தொடங்க வேண்டும் என்று. இங்கே பேசியவர்களெல்லாம் குறிப்பிட்டார்கள், ஒரு வங்கியை தொடங்குவது என்று அவர் எளிதான காரியமில்லை என்று. அதற்கு காரணம், ஒரு நிறுவனத்தை ஒரு வங்கியை தொடங்க வேண்டும் என்றால் அதுக்கான சில வழிகாட்டு நெறிமுறைகள் அரசாங்கத்திலே கைட்லைன்ஸ் என்று சொல்வார்கள். இன்னைக்கு இருக்கக்கூடியது எஸ்ஓபிங்கிற ஒரு புதிய முறை சொல்வார்கள். இப்படி ஒரு ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ரெக்கார்டு இருக்கும். ஆனால் நமது மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை பொறுத்தவரை தமிழ்நாட்டிலே இந்த சங்கங்கள் கூட்டுறவு சங்கம் கடைசியாக திருவண்ணாமலையும் விழுப்புரம் மாவட்டமும் புதிய மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தோற்றுவிக்கப்பட்டு ஏறத்தாழ அது ஒரு 28-30 ஆண்டு காலம் ஆகிவிட்டது. ஆகையால் இந்த சங்கம் எப்படி இதை தோற்றுவிக்க வேண்டும், இதற்கான வழிமுறைகளை எவ்வாறு என்று ஆராய்ந்து அரசு அதற்கு ஒரு கமிட்டி அமைத்து அந்த கமிட்டியினுடைய பரிந்துரையின் அடிப்படையில் தான் அரசாணை முதலிலே வெளியிடப்பட்டது. அப்பொழுது தலைமை மத்திய தமிழ்நாடு அரசாங்கத்துடைய மாநில தலைமை கூட்டுறவு வங்கியினுடைய தலைவராக இங்கே இருக்கக்கூடிய லோகநாதன் உட்பட ஒரு 7-8 கூட்டுறவு சங்கங்களுடைய இணைப்பதிவாளர்கள், வங்கி தரப்பிலிருந்து பொது மேலாளர் அந்தஸ்தில் இப்படி ஒரு கமிட்டி அரசாங்கம் ஃபார்ம் பண்ணாங்க. எனக்கு இந்த கமிட்டி நல்ல ரிப்போர்ட்டு தருமாங்கிறது எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்தது. ஏன்னா இந்த கமிட்டி என்னை பார்க்குறப்பெல்லாம் சார் ரிப்போர்ட்டை முடிச்சிட்றோம்பாங்க, அது எப்படி முடிக்கிறாங்கன்னு தெரியலையே, நல்ல விதமாக முடிக்கிறாங்களா இல்லை எப்படி முடிக்கிறாங்கன்னு தெரியாதுன்னு நான் தொடர்ச்சியாக அவர்களை நான் கேட்டுக்கொண்டே இருப்பேன். அப்போ வந்து நம்ம லோகநாதன் சார் சொன்னார், அவர் ஒரு கூடுதல் பதிவாளர், அவர் வந்து தன்னுடைய அனுபவத்தில் சொன்னார், சார் ஒரு சங்கம் தோற்றுவிக்குவது பெரிதல்ல, தோற்றுவிக்கப்பட்ட சங்கமும் வாழ்வாதாரத்தை பெற்றிருக்க வேண்டும். இந்த புதிதாக பிரித்து ஒரு சங்கம் ஒரு நிறுவனம் வங்கி தோற்றுவிக்கப்படுகின்ற போது ஏற்கனவே இருக்கக்கூடிய வங்கி தாய் சங்கம், கூட்டுறவு சட்டத்தின்படி பேரண்ட் சொசைட்டின்னு தான் சொல்லணும். அந்த தாய் அமைப்பும் எந்த விதத்திலையும் பாதிப்படையக்கூடாது. இதற்கான நான் ஆராய்ந்து நம்ம எதிர்காலத்தில் இந்த கூட்டுறவு சங்கங்களுடைய எதிர்காலத்தை நாம் கருத்தில் கொண்டு தான் சார் நாங்கள் வந்து ரிப்போர்ட் கொடுப்போம்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஆராய்ந்து தமிழ்நாட்டிலே இருக்கக்கூடிய கூட்டுறவு மத்திய கூட்டுறவு வங்கி பிரிப்பதிலே ஒரு புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை அந்த கமிட்டி ஏற்படுத்தியது. அதன் அடிப்படையில் தான் இன்றைக்கு இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வங்கி தோற்றுவிக்கப்பட்டதுன்னு சொன்னால் இதுக்கப்புறம் திருப்பூரில் ஒரு வங்கி தொடங்கலாம். இப்போ இருக்கக்கூடிய இந்த கவர்மெண்ட்டோடைய இந்த கைட்லைன்ஸ் படி ஜிஓ படி நம்ம தமிழ்நாட்டில் 2 வங்கி தான் தோற்றுவிக்கப்படும். அதில் இந்த நாமக்கல் மத்திய கூட்டுறவு வங்கி ஒன்று. அந்த வகையில் இந்த ஏறத்தாழ இந்த மாவட்டம் பிரித்து 30 ஆண்டு காலம் ஆகிவிட்டது.
அதுக்கு பின்னாடி தமிழ்நாட்டிலே ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தோற்றுவிக்கப்பட்டும் 25 ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. இப்பொழுது இந்த வங்கி தோற்றுவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அச்சாரமாக அரசு ஆணை வழங்கி இதை ஒத்துக்கொண்ட நம்முடைய முதலமைச்சருக்கும் துணை முதலமைச்சருக்கும் உங்கள் அனைவர் சார்பாக என்னுடைய நன்றியை நான் மனதார தெரிவித்துக் கொள்கிறேன். இது ஒரு வங்கி என்பது 5 தலை நாகப்பாம்பு மாதிரி. அரசு ஆணை போட்டுட்டா மட்டும் பத்தாது, அதுக்கு அடுத்தது நாங்கள் போய் நிற்க வேண்டியது RCS ஒரு தலை, நபார்டு ஒரு தலை, RBI ஒரு தலை, கோஆபரேட்டிவ் ஆடிட் ஒரு தலை, இப்படி 5 தலை நாகப்பாம்புன்னு சொல்கிற மாதிரி தான் ஒரு வங்கியினுடைய செயல்பாடு. அதில் நாங்கள் அடுத்ததாக நபார்டு சென்று, நான் பெட்ரோலியம் நேச்சுரல் கேஸ் கமிட்டியில் மெம்பராக இருக்கிறேன். அதுக்காக நான் மும்பை போயிருந்தோம். இப்போ மும்பையில் வந்து கடல் கடந்து ONGC உடைய பிளான்ட்டை பார்க்கறதுக்காக போயிருந்தோம். நான் அதுக்கு முன்னாடி நபார்டுடைய சேர்மேனுடைய அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தேன். உடனே நான் வந்து அவர் கொஞ்சம் வெளிநாட்டுக்கு போயிருந்தார், மத்தியானத்துக்குள்ளே வந்துருவாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து உடனே நாங்கள் ஹெலிகாப்டரில் அங்கே போயிட்டோம். ஒரு 5 மணிக்கு அங்கேருந்து ஒயர்லெஸில் வருது, நீங்கள் வந்து உடனே வந்து எம்பி வந்து மும்பைக்கு நாங்கள் ஆப்சோர்ட்னு சொல்கிறது, கடல்லேருந்து ஹெலிகாப்டரில் இருந்து கிட்டத்தட்ட அது அந்த பக்கத்து தேசத்துடைய பார்டருக்கே போகணும். அங்கே போனவுடனே மெசேஜ் வருது, இந்த மாதிரி நபார்டு சேர்மேன் உங்களை பார்க்கணும், 5 மணிக்கெல்லாம் வந்துருங்க அப்படின்னு. அந்த ஹெலிகாப்டரில் நாங்கள் வேகமாக அங்கேருந்து உடனே எங்களுக்கு தனி ஹெலிகாப்டர் ஏற்பாடு பண்ணி வந்தோம். வர்றப்ப க்ளவுடு ஃபார்ம் ஆகி போச்சு. அந்த ஹெலிகாப்டர் பைலட் வந்து, சார் நீங்கள் எல்லாம் ஸ்ட்ராங்காக பெல்ட்டு போட்டுக்கோங்க, நீங்கள் வந்து இந்த க்ளவுடு ஃபார்ம் ஆகிருக்குது, கொஞ்சம் சிரமமாக இருக்கும், கொஞ்சம் இதாக இருங்கன்னு. என் கூட ONGC director உட்காந்துருக்கிறார், ONGC உடைய CMD இவங்க எல்லாமே இருக்கிறாங்க. அப்புறம் வந்து ஒரு 10 நிமிஷத்தில் உடனே ஹெலிகாப்டரை வந்து அவங்க சீர் செய்து மறுபடியும் வந்து மும்பைக்கு அந்த ஹெலிகாப்டர் தளத்திற்கு வந்து அங்கிருந்து மும்பை காவல் ஆணையர் துணை ஆணையாளர் வந்து எங்களை, ஏன்னா நபார்டு இருக்க இடம் மும்பையில் ஒரு பிரதானமான இடம், அந்த இடத்துல மிகவும் டிராஃபிக் கன்ஜஸ்ட் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் போக முடியாது. நபார்டுடைய சேர்மன் அவருக்கு எக்கச்சக்கமான பணிகள் இருக்கும். அதனால் வந்து நாங்கள் வேக வேகமாக அங்கே சென்று நபார்டுடைய சேர்மனை சந்தித்து எங்களுக்கு இந்த மாதிரி மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி வேணும்னு என்னுடைய மனுவை கொடுத்தேன். சார் நான் பொறுமையாக இருப்பேன், நீங்கள் அங்கிருந்து பாவம் இவ்வளோ தூரம் வந்திருக்கிறீங்க, கட்டாயம் இது தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று அந்த உறுதியை 2023ஆம் ஆண்டு 24 3ஆம் ஆண்டு அது கொடுத்தார். அதுக்கு பிறகு ஒவ்வொரு படிக்கட்டாக இது வந்து அரசாணை பெற்று அப்புறம் நபார்டு மூலமாக ரிசர்வ் வங்கிக்கு சென்று ரிசர்வ் வங்கியிலே நமக்கு இப்பொழுது இன் பிரின்சிபல் அப்ரூவ் தான் கொடுத்துருக்குறாங்க.
அதாவது கொள்கை அளவிலே ஒத்துக்கொண்டார்கள். இனி நம்முடைய அவர்கள் வைத்திருக்கின்ற அனைத்து விதிமுறைகளையும் பூர்த்தி செய்து அப்புறம் முறையான லைசன்ஸ் வாங்க வேண்டும். இப்படி பல அடுக்கு முறைகளை ஒரு வங்கியை தோற்றி வைக்க இருக்கிறது. இந்த நேரத்தில் இதற்காக தமிழ்நாடு அரசு துறை சார்ந்த அதிகாரிகள், நபார்டு வங்கி சார்ந்த தலைவர் உட்பட, முதன்மை பொது மேலாளர் உட்பட, அதே போன்று மாநில தலைமை கூட்டுறவு வங்கி, நபார்டு ரிசர்வ் வங்கி மற்றும் அனைத்து துறை அதிகாரிகளுக்கும் இந்த வங்கியினுடைய தலைவர் என்கின்ற முறையிலே என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் மீண்டும் மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இது பிரித்து நாங்கள் கொண்டு வருவது சேலம் மாவட்டத்திலிருந்து. அதனால் ஒரு பொண்ணை தாய் வீட்டுக்கு அனுப்பி வைக்கிற மாதிரி இங்கே சேலத்திலிருந்தும் வந்திருக்கிறாங்க. சேலம் பொது மேலாளர் ரமேஷ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி அங்கே வந்து சேலத்திலிருந்து பிரிக்கிறப்ப அதுலேயும் சில நமக்கு அவர்களுடைய மனம் கோணாதபடி, மனம் கோணாதபடி என்றால் நியாயமான முறையில் அதை பிரிக்க வேண்டும் என்கின்ற அடிப்படையில் இன்னமும் சொல்லப்போனால் நம்முடைய வங்கியினுடைய இதுக்கு ஏறத்தாழ 38% தான். சேலத்துக்கு நாங்கள் இன்னும் 68% வச்சிருக்கிறோம். 38% அளவிற்கு தான் நம்முடைய பங்கு தொகை இங்கிருந்து பிரிக்கப்பட்டு இன்றைய தினம் நமக்கு 30 கிளைகள் இதோடு இணைக்கப்பட்டு 700க்கும் மேற்பட்ட கூட்டுறவு சங்கங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்த முதலமைச்சருடைய பொற்கரங்களால் தொடக்கப்பட்டிருக்கிற இந்த வங்கி மேலும் மேலும் உயரும். காரணம், இங்கே வந்திருக்கிற ரெண்டு பேருமே சாமானிய ஆள் கிடையாது. நபார்டுடைய சிஜிஎம் ஆகட்டும், ஆர்சிஎஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து பெரிய ஜாம்பவான் தான் நாங்கள் சொல்லணும். சிறு வயதிலிருந்தே பார்ப்போம். கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளர் என்றால் அது மிகப்பெரிய விஷயம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை கூட்டுறவு சங்கங்களுக்கும் அவர்தான் தலைமை அதிகாரி. அவர் நமது மாவட்டத்தை சேர்ந்தவர், குறிப்பாக இந்த மண்ணை சேர்ந்தவர் என்பதில் தான் நமக்கு மிகப்பெரிய பெருமை. இங்கே இருக்கக்கூடிய நாமக்கல் தெற்கு இந்த அரசு மேல்நிலையிலே படித்தவர் தான் நம்முடைய கூட்டுறவு சங்கங்களுடைய பதிவாளர். இப்போ கூட சிஜிஎம் சார் கேட்டார், சார் நீங்கள், ஏன்னா அவர் யாருக்கிட்டையும் நான் நாமக்கல்னு சொல்லவே மாட்டார், நாங்களாக போய் தேடிக்கிட்டு நாமக்கல்ல நாமக்கல்னு சொல்லிக்கணும் அவர்கிட்ட. அப்புறம் வந்து சிஜிஎம் சார் கேட்டார் வந்து இந்த மாதிரி, சார் உங்கள் வீடு எங்கே? சார் நான் எங்கள் வீட்டிலேருந்து காலையில் நடந்தே வந்துட்டேன் அப்படின்னாரு. அதனால் அவர் வந்து ஒரு எளிமையான மனிதர் மட்டுமில்லை, ஒரு நேர்மையான அதிகாரி, திறமையான அதிகாரி, ஒரு ஐஏஎஸ் அதிகாரியாக இந்த மண்ணிலே இருந்து உயர்ந்து இந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்திருக்கிறார். அதுதான் வந்து ஒரு பெரிய சிறப்பு என்னவென்றால், இன்றைக்கு அவருடைய கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளராக இருக்கின்ற இந்த காலகட்டத்திலே இதை வங்கியை அவருடைய தலைமையிலே திறப்பது தான் மிகப்பெரிய அது ஒரு வரப்பிரசாதம். ஆனால் அது பெரிய பெருமை. இந்த மண்ணை சார்ந்தவர் பதிவாளராக இருக்கிறார். இது சாமானிய கூட்டுறவுத்துறையில் இருப்பவர்களுக்கு தெரியும் பதிவாளர் என்றால் எவ்வளோ பெரிய. ஏன்னா நான் சிறு வயதிலேருந்து பதிவாளர்களை எல்லாம் பார்த்தவன். அது எவ்வளோ பெரிய நேர்மையானவர்கள், எவ்வளோ பெரிய ஜாம்பவான்கள்லாம் பதிவாளராக இருந்தார். அந்த வகையில் இன்றைக்கு அவர் இங்கே இருந்து இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை திறப்பதற்கு சென்னையிலே இருந்து ஆர்வத்துடன் நான் வந்து அவரை மனப்பூர்வமாக அழைச்சேன். என்ன காரணம்னா, அவர் ஹெச்ஓடி டிபார்ட்மெண்ட்டோடைய ஹெச்ஓடி, சிஎம் கலந்துக்கிற இடத்துல சிஎம் பக்கத்தில் நிற்க வேண்டியவர். நான் வந்து சார் நீங்கள் இங்கே வந்து நீங்கள் கலந்துக்கணும் சார் அப்படின்றதுக்கு ஒரு மறுபேச்சு பேசாமல் நான் கட்டாயம் நான் நாமக்கல்ல தான் வந்து கலந்துக்கிறேன்னு அந்த உறுதிமொழியை கொடுத்து, அதே மாதிரி நேற்று மாலையே நாமக்கல் வந்து விட்டார். இன்னைக்கு எல்லாத்துக்கும் முதலாக வந்தவரும் அவர் தான். நாங்கள் கேட்டோம், இல்லை பதிவாளர் ஆர்சிஎஸ் வந்துட்டாருன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து அடிஷனல் ரிஜிஸ்டார்லாம் ஐயோ எங்கள் ஹெச்ஓடி வந்துட்டாரு அப்படின்னு வந்தாங்க. அந்த மாதிரி முதல் ஆளாக இங்கே வந்தவர். அதனால் அவர் இங்கே வந்திருப்பது எங்களுக்கு மிகப்பெரிய சிறப்பு. அதற்கு அடுத்ததாக இந்த நபார்டு வங்கியினுடைய முதன்மை பொது மேலாளர் வருகை தந்திருப்பது என்பது நம்முடைய நபார்டு மும்பையில் இருக்கக்கூடிய நபார்டு சேர்மேனுடைய பிரதிநிதியாக அவர் வந்திருக்கிறார். நபார்டுடைய சேர்மேன் வந்து நமக்கு வாழ்த்து மடல் எழுதியிருக்கிறார் என்று சொன்னால், அவர் சொன்னார், ஒரு மாவட்டத்திற்கு நபார்டு வங்கி ஒரு வாழ்த்து மடல் சேர்மேன் எழுதுவது எனக்கு தெரிந்து இதுதான் சார் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொன்னார். அவர் சிஜிஎம் வந்து அங்கிருந்து அவர் சேர்மேனுடைய ரெப்ரசன்டேட்டிவாக போங்கன்னு அவருக்கு மெயில் வந்து அதன்படி அவர் இங்கே கலந்து அவரும் நேற்று மாலையே இங்கே வந்து தங்கி நம்ம எல்லாம் பெருமை சேர்த்திருக்கிறார். ஏனென்றால் நபார்டும் ஒரு கண் என்றால் ஆர்சிஎஸ் ஒரு கண், ரெண்டு கண்ணு இங்கே அமர்ந்திருக்கின்ற காரணத்தினால் இந்த வங்கி மேலும் மேலும் வளர்ந்து, இங்கே சொன்னார்கள் ஆஞ்சநேயர் போல் ஆஞ்சநேயர் நல்லாசியுடன் வளரும் என்று. அதனால தான் இந்த வங்கியினுடைய சின்னத்திலே ஆஞ்சநேயர் நரசிம்மர் இருக்கக்கூடிய அந்த நம்முடைய கோட்டையும் இந்த வங்கியிலே சின்னத்திலே இருக்கிறது. ஆகையால் இந்த வங்கி மேலும் மேலும் வளரும். வளர்வதற்கு இங்கே இருக்கிற பணியாளர்கள், இங்கே இருக்கிற ஊழியர்கள், மேலாளர்கள் தங்களுடைய வங்கியாக இது கருத வேண்டும். மேடையில் இருக்கக்கூடிய எங்களுடைய பணி முடிந்து விட்டது. இந்த வங்கியில் இருக்கக்கூடிய பணியாளர்கள், மேலாளர்களும் இது தங்களுடைய நிறுவனமாக, தங்களுடைய சொத்தாக இதை கருத வேண்டும். சிக்கனமாக செலவு செய்து இந்த வங்கியை நாம் உயர்த்த வேண்டும். வங்கி என்பது இப்பொழுது தேசியமயமாக்கப்பட்ட வங்கிகள் அதிகமாக வந்துருச்சு. நமக்கு போட்டி அதிகம். ஒரு காலத்தில் நம்முடைய நபார்டு சேர்மேன் சாருக்கு சொல்கிறதுன்னா, விவசாயிகளுக்கு ஒரு டிராக்டர் லோனு கிடைக்கிறது மிகப்பெரிய கஷ்டம். எனக்கெல்லாம் சிறு வயதிலே தெரிந்து எல்டி பேங்க்கில் வந்து டிராக்டர் லோன்னா 100 பேர் விண்ணப்பம் கொடுப்பாங்க, 10 பேர்த்துக்கு தான் டிராக்டர் லோன் கிடைக்கும். எல்லா விவசாயிகளும் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கங்களுக்கும் நிழல வங்கி எல்டி பேங்குக்கு தான் போன காலம். ஆனால் இன்னைக்கு அதே அளவுக்கு நேஷனலிஸ்ட் பேங்க்கு வந்துருச்சு. இன்னைக்கு டிராக்டர் வாங்கணும்னு ஒரு விவசாயி நினைச்சாவே பேங்க்காரங்க வந்து நின்றுடுவாங்க. அந்த அளவிற்கு இன்னைக்கு எளிதாக்கப்பட்டு விட்டது. ஆக இது ஒரு போட்டி உலகமாக இருக்கிற காரணத்தினால் இந்த வங்கியினுடைய கிளை மேலாளர்கள் மேலாண்மை இயக்குநருடைய தலைமையின் கீழ் நீங்கள் டெபாசிட் இட்டு வைப்புகளை பெற வேண்டும். அதே போன்று கடன்களை வழங்க வேண்டும். தொடக்க சங்கங்களை நம்பி மட்டும் இனி மத்திய கூட்டுறவு வங்கிகள் இருந்தால் ஆகாது. உங்களுக்கு என்று 30 கிளைகள் இருக்கிறது. அந்த 30 கிளைகள் மூலமாக வாடிக்கையாளர்களுக்கு நாம் நேரடி கடன் சேவையை வழங்க வேண்டும். அதே போன்று இட்டு வைப்புகளை பெற்று நேரடியாக வாடிக்கையாளர்களுக்கு அந்த கடனை வழங்கி அதன் மூலமாக லாபத்தை பெற வேண்டிய சூழ்நிலையில்தான் எதிர்காலத்தில் இந்த வங்கியினுடைய சவாலாக இருக்கிறது. தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சங்கத்துக்கு நபார்டிலிருந்து வரக்கூடிய பணத்தை வாங்கி நாம் கொடுத்துவிட்டு அதிலே வரக்கூடிய லாபத்தை வைத்து வங்கியினுடைய நடத்தி விடலாம் என்று எண்ணினால் எதிர்காலம் என்பது இந்த வங்கியினுடைய எதிர்காலம் அவ்வளவு பிரகாசமாக இருக்காது. ஆகையால் நாம் நேரடியாக 30 கிளைகள் மூலமாக கடன்களை கொடுத்து இந்த வங்கியினுடைய லாபத்தையும் வியாபாரத்தையும் நாம் அதிகரிக்க வேண்டும். அதற்கு ஒவ்வொரு மேலாளரும் தன்னுடைய வங்கியாக இது நினைக்க வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய பொது மேலாளர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவர் காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய வங்கியிலே அங்கு பணிபுரிந்து இங்கே நமக்கு இந்த பொது மேலாளர் இங்கே வந்திருக்கிறார். அதே போன்று மேலாண்மை இயக்குனரும் வந்து பல்வேறு கூட்டுறவு மத்திய கூட்டுறவு வங்கியிலே அனுபவம் பெற்றவர் மேலாண்மை இயக்குநராக வந்திருக்கிறார். உதவி பொது மேலாளர்களும் எல்லாம் அனுபவஸ்தர்கள் இங்கே இந்த வங்கிக்கு பொறுப்பெடுத்திருக்கிறார்கள். ஆகையால் அதிகமான இட்டு வைப்புகளை பெற்று கிளைகள் மூலமாக நேரடி கடன்களை வழங்கி நாம் இந்த வங்கியை நாம் உயர்த்த வேண்டும். குறிப்பாக பதிவாளர் அவர்கள் சொல்லுகின்ற போது சொன்னார், சார் இந்த பில்டிங்கே அருமையாக இருக்குது, இதுக்கு மேலே ஒரு கட்டணம் கட்டிட்டா போதும், தலைமை அலுவலகமே தேவையில்லை. தலைமை அலுவலகம் கட்ட ஒரு 30 கோடியை செலவு பண்ணி அந்த 30 கோடிக்கு கிட்டத்தட்ட 3000 விவசாயிகளுக்கு கடன் கொடுக்கலாம் என்று அந்த அறிவுரையும் அவர் சொன்னார். அதுபோன்று எல்லாமே இயற்கையாகவே இந்த வங்கியிலே அமைந்து விட்டது. ஆகையால் இன்னி நம்முடைய நோக்கம் என்னவென்றால் வங்கியை வளர்ச்சி பாதையிலே எப்படி கொண்டு போவது, எப்படி அதிகமான கடன் நிலுவைகளை ஏற்படுத்துவது, எப்படி இட்டு வைப்புகளை பெறுவது, அதே போன்று இன்னும் அதிகமான வங்கி கிளைகளை நாம் உருவாக்க வேண்டும். கோர் பேங்கிங் இன்னைக்கு வந்து மற்ற கோழி பண்ணையாளர்கள் சங்கமெல்லாம் வந்திருக்கிறாங்கன்னா நமக்கு அவங்களுக்கு இப்போ இருக்கிற அதிநவீன டிஜிட்டல் முறையில் இருக்கக்கூடிய கோர் பேங்கிங் சிஸ்டத்தில் வங்கியை கொண்டு வந்து அந்த சிஸ்டம் ஏற்கனவே இந்த பேங்கில் அடாப்ட் ஆகியிருக்கு. கோர் பேங்கிங் இருக்குது, இ பேமெண்ட் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது. அதனால் வந்து அதையெல்லாம் நாம் முன்னிறுத்தி தேசிய மயமாக்கப்பட்ட வங்கிகளில் என்னென்ன சேவைகள் வழங்குகிறார்களோ அந்த சேவைகளெல்லாம் நீங்கள் வழங்க வேண்டும். தேசியமயமாக்கப்பட்ட வங்கிக்கு ஒரு கூட்டுறவு வங்கி எந்த விதத்திலும் சலித்ததல்ல என்பதை நாம் நிரூபிக்கின்ற வண்ணமாக இங்கிருக்கிற பணியாளர்களும் உதவி மேலாளர்களும் மேலாளர்களும் பணிபுரிந்து இது எங்கள் வங்கி என்கின்ற அந்த நோக்கத்தோடு இந்த வங்கியை உயர்த்தினால் அது எதிர்காலத்தில் இன்னும் இங்கே காலங்காலமாக எத்தனை நூற்றாண்டு கடந்தாலும் இந்த நிறுவனம் இருக்கும். பேராசிரியர் அன்பழகன் அவர்கள் சொல்லுவார், இண்டிவிஜுவல் வந்து பெருசல்ல, இன்ஸ்டிடியூஷன் தான் பெருசு. இந்த ராஜேஷ்ங்கிற இண்டிவிஜுவல் ஒன்றும் யாரும் கிடையாது, இதெல்லாம் எதுவுமே கிடையாது, இன்ஸ்டிடியூஷன் தான் பெருசு. இந்த இன்ஸ்டிடியூஷன் வளரணும், இன்ஸ்டிடியூஷன் வளர்ந்தாதான் இந்த சொசைட்டி வளரும். கூட்டுறவு என்பது சோசியல் எக்கனாமிக் சமூக பொருளாதாரத்திற்கான HRM கூட்டுறவு. நான் பாராளுமன்றத்தில் பேசுகிற போது இதை பேரலல் கவர்மெண்ட் என்று சொன்னேன். வெங்கையா நாயுடு பாராளுமன்றத்திலே அதை சொன்னார், பேரலல் எஸ் இது ரியல் என்று சொன்னார். பாராளுமன்ற இந்த கூட்டுறவுத்துறை அரசாங்கம் என்னென்ன சேவைகள் செய்கிறதோ அத்தனையும் அரசாங்கத்திற்கு இணையாக சர்வீஸ் செய்யக்கூடியது தான் இந்த கூட்டுறவுத்துறை. ஆகையால் நான் மீண்டும் மீண்டும் இந்த கூட்டுறவு சங்கத்தினுடைய பணியாளர்கள், வங்கி ஊழியர்கள் இவர்களிடத்திலே நான் வைக்க வேண்டிய கோரிக்கை, இது உங்கள் வங்கியாக நினையுங்கள், உங்களுடைய சொத்தாக கருதுங்கள். அப்பொழுதுதான் இந்த வங்கி உயரும். அதே மாதிரி வாடிக்கையாளரிடம் அன்பாக பேசுங்கள், சுற்றுப்புறத்தை தூய்மையாக வைத்துக் கொள்ளுங்கள். நான் நபார்டு வங்கிக்கு போனால் அங்கே உள்ள நுழையிறப்ப எனக்கு ஒரு பயபக்தி வரும், அந்த அளவுக்கு அதோடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கும். அதே மாதிரி மும்பை ஆர்பிஐக்கு போனேன். ஆர்பிஐக்கு போனோன்னு கேட்டார், நீங்கள் எம்பியாக இருக்கவும் இந்த ஆர்பிஐக்குள்ளே பூந்துட்டீங்க, இங்கே இல்லைன்னா இந்த ஆர்பிஐக்குள்ளே வரவே முடியாது அப்படின்னு. மும்பை ஆர்பிஐ பார்த்தா அது அரண்மனைக்குள்ளே நுழையிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி நேஷ்னல் பேமெண்ட் கார்பரேஷனுக்கு போனோம். அங்கே வந்து இந்த கோர் பேங்கிங்காக அந்த சிஓ வந்தார். சார் எப்படி சார் இந்த மும்பையில் இதெல்லாம் கண்டுபிடிச்சி இங்கே வந்து சேர்ந்தீங்க அப்படின்னாரு. அது அந்த நிறுவனத்துடைய அந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பார்க்கின்ற போது பெரிய பிரமிப்பாக இருக்கிறது. இந்த நாடு எவ்வளோ பெரிய கட்டமைப்பை கொண்டிருக்கிறது என்பதை நான் ஒரு இந்த வங்கியினுடைய தலைவராக இருந்து எத்தனையோ விஷயங்களை அறிந்து கொள்வதற்கு எனக்கு இது ஒரு வாய்ப்பாக இருந்தது. ஆகையால் தான் இந்த நிறுவனத்தில் நீங்கள் உங்கள் கிளைகளை தூய்மையாக வைத்திருங்கள். ஏன்னா சில இடங்களில் நான் பார்க்குறப்ப கிளை மேலாளர்கிட்ட கேட்குறது, உங்கள் சுற்றுப்புறத்தை தூய்மையாக அலுவலகத்தை நல்ல முறையில் வைத்துக்கொண்டு அங்கே வரக்கூடிய வாடிக்கையாளருக்கு இன்முகத்தோடு சேவை வழங்கி அதிகமான வாடிக்கையாளர்களை உயர்த்தி வங்கியை உயர்த்த வேண்டும். நாம் இந்த வங்கியில் வந்து எனக்கு 1.5 லட்ச ரூபா அரசாங்கம் சம்பளம் தருதுன்னு சொன்னால் ஏறத்தாழ நான் ஒரு 8 லட்ச ரூபா அரசாங்கத்துக்கு கான்ட்ரிபியூஷன் பண்ணி என்னால் லாபம் வந்தது அரசாங்கத்துக்குன்னு சொல்லி தான் நான் 1.5 லட்சத்தை சம்பளமாக எடுத்தால்தான் அதுதான் மனசாட்சி, அதுதான் உண்மை. நாம் என்ன சம்பளம் வாங்குறோமோ அதை விட நம்முடைய பங்களிப்புங்கிறது 8 மடங்கு இருக்க வேண்டும். 8 மடங்கு இந்த வங்கிக்காக உழைக்க வேண்டும். இன்ஸ்டிடியூஷனுக்காக உழைத்து ஒரு அமைப்பை உருவாக்கி எந்த செய்யும் தொழிலே தெய்வம். நாங்கள் இந்த எந்த சூழ்நிலையிலையும் புத்தர் சொன்னார், புத்தம் சரணம் கச்சாமின். முதல்ல நம்மை நேசிக்க வேண்டும், நாம் சார்ந்திருக்கக்கூடிய நிறுவனத்தை நேசிக்க வேண்டும், கொள்கையை நேசிக்க வேண்டும். அது கட்சியாக இருந்தாலும் சரி, நிறுவனமாக இருந்தாலும் சரி, அல்லது நாமே சுயமாக நடத்தக்கூடிய தொழிலாக இருந்தாலும் சரி, அதை நேசிக்க வேண்டும். ஆகையால் தயவுசெய்து இந்த வாய்ப்பை நான் பயன்படுத்தி இந்த வங்கியினுடைய ஊழியர்கள், மேலாளர்கள், உதவியாளர்கள் அத்தனை இந்த வங்கியினுடைய சிப்பந்திகளுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், வங்கியினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் உறுதுணையாக இருங்கள். இது உங்கள் வங்கி. நீங்கள் இன்னும் 20 ஆண்டுகள் 30 ஆண்டுகள் இந்த வங்கியிலே பணிபுரிவீர்கள். நான் இன்று இருப்பேன், நாளை போய்விடுவேன்.
ஆனால் இந்த வங்கி உங்களுக்கான வங்கி. ஆகையால் இந்த வங்கியை உயர்த்தி பிடியுங்கள், இந்த வங்கியினுடைய வியாபாரத்தை அதிகரியுங்கள். வங்கி தான் முக்கியம், இந்த நிறுவனம்தான் முக்கியம் என்கின்ற அந்த உணர்வை இங்கு இருக்கக்கூடிய பணியாளர்கள், மேலாளர்கள் பெற வேண்டும் என்று உங்களுடைய அத்தனை பேர்த்தையும் நான் இரு கை கூப்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். அதே போன்று இங்கே நபார்டு மேனேஜர் வந்திருக்கிறாரு. இந்த மாவட்டத்தில் நபார்டு மூலமாக செயல்படுற திட்டங்கள் ரொம்ப அதிகம். இந்த நாமக்கல் நகரத்துக்கு 411 கோடியில் சுற்றுவட்ட சாலை அமைக்கப்படுகிறது. அது நபார்டு கொடுத்திருக்கக்கூடிய நிதி உதவி. அதே போன்று போதமலை என்ற ஒரு கிராமம் ராசிபுரத்திலே இருக்கிறது. அதற்கு ஏறத்தாழ இந்த நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு இப்போ சாலை அமைக்கின்ற பணி நடைபெற்று வருகிறது. அதற்கு மும்பை நபார்டில் 142 கோடி ரூபாய் கடன் உதவி வழங்கியிருக்கிறார்கள். இப்படி பல்வேறு வகையிலே நபார்டு வந்து இந்த நாட்டினுடைய கிராமப்புற பொருளாதாரத்தினுடைய முதுகெலும்பாக இருப்பது இந்த நபார்டு வங்கி. அந்த நபார்டு வங்கியினுடைய பொது மேலாளர்கள்லாம் இங்கு வந்த பிறகு இந்த வங்கி உயரும், அவ்வளோ பெரிய சக்தி இது பெறும். ஏன்னா ஒரு ஆர்சிஎஸும் நபார்டு சிஜிஎம் இங்கே வருகிறார்கள் என்று சொன்னாவே இந்த வங்கி எந்த அளவிற்கு தன்னுடைய அதிகாரத்தை பெறும் என்பதிலே நான் உள்ளபடியே அதை உணர்ந்திருக்கிறேன். மேலும் இந்த நாமக்கல் மாவட்டம் என்பது நம்முடைய கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளருக்கும் முதன்மை பொது மேலாளருக்கும் நான் தெரிவித்துக் கொள்வது, மிகப்பெரிய கூட்டுறவாளர்களை கொண்டதுதான் இந்த நாமக்கல் சேலம் மாவட்டம். சுப்பிரமணிய கவுண்டர் இருந்தார், மணி கவுண்டர் இருந்தார், காளியண்ண கவுண்டர் இருந்தார், ஜிபி சோமசுந்தரம் இருந்தார். இவர்களெல்லாம் மிகப்பெரிய கூட்டுறவாளர்கள். கூட்டுறவாளர்கள்னா சும்மா கிடையாது, தங்களுடைய சொத்துக்களை கொடுத்தார்கள். இந்த கூட்டுறவு சங்கம் வளர வேண்டும் என்று நாணயமாக இருந்தார்கள், நேர்மையாக இருந்தார்கள். கூட்டுறவுங்கிறது அது வந்து ஒரு வியாபார நிறுவனம் கிடையாது, இது ஒரு மக்கள் இயக்கம். அதனால் வந்து இந்த மக்கள் இயக்கத்தை வந்து இந்த மாவட்டத்தில் எத்தனையோ பேர் தாங்கி பிடித்தார்கள். அதனுடைய தொடர்ச்சி தான் இன்னைக்கு இந்த மத்திய கூட்டுறவு வங்கி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த நாமக்கல் மாவட்டமும் இந்த திராவிட மாடல் ஆட்சி அமைஞ்சவுடன் இங்கே இருக்கிற கூட்டுறவு நிறுவனங்களை நாங்கள் வலுப்படுத்தி இருக்கிறோம். குறிப்பாக நம்முடைய ஆர்சிஎஸ்க்கு காலையிலே நான் சார்கிட்ட சொன்னேன், இங்கே ஆவின் நாமக்கல் மாவட்டத்திலிருந்து சேலம் மாவட்டத்திலிருந்து இந்த ஆவின் பிரிக்கப்பட்டு நாள் ஒன்றுக்கு நாம் 1.5 லட்சம் லிட்டர் பாலை நாம் இங்கே கொள்முதல் செய்கிறோம். இந்த 1.5 லட்சம் லிட்டர் பாலை நாம் எங்கே அனுப்புகிறோம்னா சேலம் மாவட்டத்துக்கு தான் அனுப்புகிறோம். அங்கே அதை ப்ராசஸ் பண்ணுறப்ப ஒரு லிட்டருக்கு 3 ரூபாய் நாம் வழங்க வேண்டியதாக இருக்கிறது. இதனால் இந்த நாமக்கல் ஆவினுடைய லாபம் குறைகிறது, விவசாயிகளுக்கு போகக்கூடிய டிவிடெண்ட் குறைகிறது. இதை கருத்தில் கொண்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சாலையில் 100 கோடி ரூபாய் செலவில் அதிநவீன பால் பண்ணை ப்ராசஸிங் சென்டர், இந்தியாவில் இங்கே தான் முதல் ஆட்டோமேஷன் சென்டர் வருது. இது யார் செய்கிறாங்கன்னா நம்ம குஜராத்தில் அமுல் மாடல் கோஆபரேட்டிவ் சொசைட்டியில் NDDB national dairy development board அவங்க வந்து குஜராத்திலிருந்து இங்கே வந்து இந்த அதிகாரிகள் டென்மார்க் நாட்டினுடைய தொழில்நுட்பத்தோடு ஜெர்மனியிலிருந்து பெரிய பெரிய சீமன் மிஷின்லாம் வந்திருக்கு. இதோடு இங்கே மிக அதிநவீன பால் பண்ணை கட்டுமானம் நடந்து வருகிறது. ஏறத்தாழ 70% பணிகள் முடிவடைந்து விட்டது. இந்த பால் பண்ணை இங்கு தன்னுடைய உற்பத்தியை தொடங்க வேண்டும் என்று சொன்னால் இங்கு பால் உற்பத்தியாளர்கள் இப்பொழுது என்ன டிவிடெண்ட் பெறுகிறார்களோ அடுத்த 2 ஆண்டுகளில் அதை 2 மடங்காக பெறுவார்கள். 5,000 ரூபாய் டிவிடெண்ட் பெறுகிற ஒரு பால் உற்பத்தியாளர்கள் 10,000 பெறுவார், 20,000 பெறக்கூடியவர் 40,000 பெறுவார். அந்த வகையிலே இங்கே அந்த ஆவின் பால் அமைப்பு சங்கமும் உயர்த்தப்பட்டிருக்கிறது. சென்ற 6 மாதத்துக்கு முன்பு நம்முடைய முதலமைச்சர் இங்கே வருகை தந்தார்கள். அப்பொழுது முதலமைச்சரிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்தோம். இங்கே சேலம் கூட்டுறவு சர்க்கரை ஆலை இருக்கிறது. இந்த சர்க்கரை ஆலைக்கு விவசாயிகளுக்கு பணம் பட்டுவாடா செய்வதிலே காலதாமதம் இருக்கிறது. சர்க்கரையுடைய விலை நிர்ணயம், சர்க்கரையை விற்பது, இதிலே சில சிக்கல்கள் இருக்கிறது. இப்பொழுது ஒன்றிய அரசாங்கம் டீசல் பெட்ரோலில் எத்தனாலை வந்து கலக்கிறதுக்கான அந்த சதவீதத்தை உயர்த்தி இருக்கிறார்கள். அதனால் இந்த சேலம் சர்க்கரை ஆலைக்கு, கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு ஏற்கனவே இருக்கக்கூடிய எத்தனால் உற்பத்தியை அதிகரிக்கிற விதமாக நீங்கள் நிதி ஒதுக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொண்டேன். நம்முடைய முதலமைச்சர் அதை இங்கே அறிவித்தார். இப்பொழுது இந்த மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி மூலமாகவே நம்முடைய சேலம் சர்க்கரை ஆலை, மோகனூரில் இருக்கக்கூடிய இந்த கூட்டுறவு சர்க்கரை ஆலைக்கு ஏறத்தாழ ஒரு 6.75 கோடி ரூபாய் கடன் வழங்கப்பட்டு அந்த எத்தனால் உற்பத்தி அலக்கை மேலும் உற்பத்தியை கூட்டும் விதமாக அந்த பணியை தொடங்கி இருக்கிறோம். மும்பையிலிருந்து அதற்கும் அதிகாரிகள் வந்து அந்த எத்தனால் உற்பத்தியை அதிகரித்தால் இந்த நாமக்கல்லில் அமைந்திருக்கக்கூடிய கூட்டுறவு சர்க்கரை ஆலை தற்சார்பு பெறும். அந்த பணியும் இந்த கூட்டுறவு அமைப்பை வலுப்படுத்துவதற்காக இங்கே நாம் இந்த பணியை மேற்கொண்டிருக்கிறோம். ஆக நான் கூட்டுறவு சங்கங்களின் பதிவாளருக்கு என்னுடைய தெரிவித்துக் கொள்வது, நாமக்கல் மாவட்டம் கூட்டுறவு துறையினுடைய ஒரு மற்ற மாவட்டங்களுக்கெல்லாம் ஒரு வழிகாட்டி மாவட்டமாக இருக்கும் என்பது இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு, பல்வேறு அலுவலர்களுக்கிடையே இங்கு வந்திருக்கக்கூடிய நம்முடைய நபார்டுடைய சிஎம் அவர்களை என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டினுடைய நிர்வாகம், பாண்டிச்சேரி நிர்வாகம், அவர் இங்கு வந்து ஏறத்தாழ 2-3 மணி நேரம் அவருடைய அலுவலை ஒதுக்கியிருப்பது பெரிய விஷயம். அதே போன்று பதிவாளர் அவர்களும் தங்களுடைய அலுவலை ஒதுக்கி இங்கே வந்திருப்பது எங்களையெல்லாம் நீங்கள் பெருமைப்படுத்தியிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை நான் மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போன்று இந்த வங்கிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய 2 பொது மேலாளர், நம்முடைய பொது மேலாளர் அங்கே கும்பகோணத்திலிருந்து வந்திருக்கிறார், சேலம் மாவட்ட வங்கியினுடைய பொது மேலாளர் ரமேஷ் அவர்கள். அதே மாதிரியாக சதீஷ் அவர்கள், நம்முடைய பொது மேலாளர் மரியாதைக்குரிய தீனதயாளன் அவர்கள் காஞ்சிபுரம் மாவட்டத்திலிருந்து வந்திருக்கிறார். இவங்கெல்லாம் இரண்டு பேரும் அவர் வந்து இரவு பகலாக இந்த வங்கியை பிரிப்பதற்கு அந்த பணிகளை இரவு பகலாக பணியாற்றினார்கள். இதற்கெல்லாம் அச்சாரமாக நான் RCS சார்கிட்ட போய் கேட்டேன், எங்களுக்கு ஒரு மேலாண்மை இயக்குனர், நல்ல மேலாண்மை இயக்குனர் வேணும் சார் அப்படின்னு. அவர் RCS sir சொன்னார், அவர் தான் போடணும், சும்மா ஒரு பேச்சுக்கு நம்மகிட்டையும் கேட்குறாரு, சார் நீங்களே யாரையாவது சொல்லுங்கள் அப்படின்னாரு. சார் நான் என்ன சார் சொல்கிறது, நீங்களே நல்ல எம்டியாக போடுங்க, ஒரு புது இன்ஸ்டிடியூஷனை ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா. அதுக்கு என்ன சொன்னார் அவர் சார் வந்து, அப்படியா நீங்கள் யார் மனசில் வச்சுருக்கிறீங்க சொல்லுங்கள், நான் அது சரியா தவறான்னு பார்க்குறேன்னாரு. நான் சந்தானம்னு சொன்னேன். உடனே RCS சொன்னார், நானும் அவரை தான் மனசில் வச்சிருந்து கட்டாயம் போட்டு விடுகிறேன் என்று அது அந்த முன்மொழிவை அவர் அனுப்பினார். அது ஒரு மிகப்பெரிய விஷயம். ஏன்னா RCS வந்து அதுக்கு வந்து ஒரு நிறுவனம் தூய்மையாக இருக்க வேண்டும், நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதிலே கருத்துடையவர். அதுக்கு அடுத்த மாதிரி இந்த சங்கம், இந்த கூட்டுறவு சங்கத்தை ஆரம்பிக்கிறப்ப சில தடைகள்லாம் வரும். அப்போ எல்லாத்துலேயும் துணிஞ்சு அடித்தவர் நம்ம JR Arularasu தான். இது வந்து ஏன்னா ஜிஓ போட்ட பிறகு இது எப்படின்னா இதுக்கு ஒரு கைட்லைன்ஸ் இல்லை. முதல்ல கோழி முதல்ல, முட்டை முதல்ல, இந்த பிரச்சனை வரும். எதை முதல்ல செய்கிறது? அப்போ உடனே என்ன பண்ணார், கூட்டுறவு முதல்ல நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி என்று கூட்டுறவு சட்டத்தின்படி பதிவு செய்யணும். பதிவு செய்து பின்னாடி தான் பிரிவினையை நாம் செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் தான் ரிசர்வ் வங்கிக்கு அப்ளை பண்ண வேண்டும். இதுக்கான ஒரு வழிகாட்டு நெறிமுறை அரசாங்கத்தில் இல்லை. அவர்கள் ஜிஓ வழங்கி விட்டார்கள். அப்புறந்த பதிவாளர் உரிய நடவடிக்கைக்குன்னு போட்டு இங்கே அனுப்பிட்டார். ஆனால் துணிச்சலாக உடனடியாக, ஏன்னா அப்பொழுது நாடாளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்படுகின்ற அந்த சூழ்நிலை, உடனடியாக ஒரு மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கியை தொடங்க உடனே ஆவணம் செய்து, அப்போ இருந்த கலெக்டர் உமான்னு கலெக்டர் இருந்தாங்க, உடனடியாக இந்த சங்கத்தை நாங்கள் பதிவு செய்து துணிச்சலாக எதாக இருந்தாலும் அதை பண்ண ஒரு அதிகாரிக்கு அது மிக முக்கியம். வந்து அதை ரொம்ப அது எனக்கு இன்னமும் பாராட்ட வேண்டியது. ஏன்னா ஒரு முடிவு எடுக்கணும். ஒரு அதிகாரி முடிவு எடுக்கவில்லை என்று சொன்னால் கட்டாயம் அங்கே ஒரு தேக்க நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் வந்து எக்ஸிக்யூஷன் பவர் அவர்களுக்கு இருக்கிறது. அதனால் அதில் எந்த தயக்கமும் இல்லாமல் அந்த சங்கத்தை பதிவு செய்து எங்களை எல்லாம் துணை முதன்மை அமைப்பாளர் என்று போட்டார். உடனடியாக அனைத்து சொசைட்டியில இருந்தும் ஷேர்களை கலெக்ட் பண்ணார். அதனால் ஒரு இணைப்பதிவாளர் அந்த கடமையை நிறைவேற்றினார். அவருக்கு துணையாக இருந்து துணை பதிவாளர் எனக்கு முத முத நாங்கள் முதல்ல சாமி கும்பிட்றப்ப என்ட்ரி ஆகிறது வாசப்படியில் நந்தியை பார்க்குற மாதிரி டிஆர் தான் ஒரு கூட்டுறவு சங்கத்துக்கு அத்தாட்டிய. அதனால் வந்து டிஆர் உடனே எங்களுக்கு பதிவு பண்ணி கொடுத்தார். இந்த பணியெல்லாம் செய்த அனைவருக்கும் நான் எத்தனை முறை நான் நன்றி சொன்னாலும் தகும். அதே போன்று சேலம் மண்டல கூட்டுறவு இணைப்பதிவாளரும் இந்த பைபிரிகேஷன் கமிட்டியில் இருந்தாங்க. அவங்களும் வந்து மனம் கோணாமல் மனசில் இருந்தாலும் அதை வெளியில் காட்டிக்காமல் நம்ம வந்து ஒரு சதீஷ் ஜிஎம் வந்து அவருக்கு கொஞ்சம் மனசில் இருக்கும், இருந்தாலும் அதை வந்து வெளியில் காட்டிக்காமல் முதல் ஜிஎம் அவரை இங்கே இன்சார்ஜாக போட்ட உடனே அந்த பணிகள்லாம் செய்தார்கள். அப்போ இத்தனை பணிகளையும் நாம் செய்திருக்கிறோம். இதை நான் பதிவாளரிடத்திலே என்னுடைய உறுதி என்பது, இங்கே இருப்பவர்கள் நாங்கள் நேர்மையாக செயல்பட்டு நியாயமாக செயல்பட்டு இந்த கூட்டுறவு இயக்கத்தையும் இதை இந்த நிறுவனத்தினுடைய வளர்ச்சிக்கும் என்றைக்கும் உறுதுணையாக இருப்போம். ஏனென்றால் பதிவாளர் தான் கூட்டுறவு சங்கத்தின் கடவுள். அந்த கடவுளிடத்தின் சத்தியமாக சொல்கிறோம், இந்த நிறுவனம் வளரும், நேர்மையாக இருப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மெதுவா மெதுவா.